கொஸ்கொட ஆமை பாதுகாப்பு மத்திய நிலையத்திலிருந்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய திகவெளை மிருகக்காட்சி சாலைக்கு கொண்டுவரப்பட்டிருந்த வெள்ளை ஆமையொன்று இறந்துள்ளது. இந்த இறப்புக்கான காரணத்தை கண்டறிந்து கொள்வதற்கான மரண பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படுவதாக மிருகக்காட்சி சாலையின் மேலதிக பணிப்பாளர் தம்மிக்க மல்சிங்க தெரிவித்தார்.
இந்த வெள்ளை ஆமை நேற்றிரவு இறந்துள்ளதாக தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் மேலதிக பணிப்பாளர் தம்மிகா மால்சிங்க தெரிவிக்கின்றார். குறித்த ஆமை கடந்த சில தினங்களாக உணவை உட்கொள்ளவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார்.
මේ සත්වයා
இந்த ஆமை கொண்டு வந்ததிலிருந்து உணவு உட்கொள்ளவில்லை. இறந்தமைக்கு அதனை குறிப்பிட்டு காரணம் காட்ட முடியாது. சில விலங்குகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்படும் சந்தர்ப்பங்களில் உணவு உட்கொள்வது குறைவு. எனவே பரிசோதனை முடியும் வரை இறந்தமைக்கான காரணத்தை உறுதியாக கூற முடியாது.
පරීක්ෂණය අවසන් වෙනකන්.
கொஸ்குட ஆமை பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் இருந்த வெள்ளை ஆமை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் காணாமற் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து குறித்த ஆமை என சந்தேகிக்கப்படும் ஆமை ஒன்று பாதுகாப்பு மத்திய நிலையத்தின் உரிமையாளரது மகளின் வீட்டிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டதன் பின்னர் பாதுகாப்பு மத்திய நிலையத்திலிருந்து நான்கு ஆமைகள் தேசிய மிருக காட்சி சாலையிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த ஆமைகளை விசேட நிலையின் கீழ் பாதுகாக்க வேண்டும் என ஆமைகள் மிருக காட்சி சாலையிடம் ஒப்படைக்கப்பட்ட தினத்தில் வனஜீவராசி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர்.
ස්වාභාවික පරිසරයට මුදා හැරියොත් වගේ දෙයකදී මේ සතාගේ ජීවිතයට නියත වශයෙන්ම අනතුරක් සිද්ධ වෙන්න පුළුවන්.
இயற்கை சூழலில் விடப்படும் பட்சத்தில் இந்த விலங்கின் உயிருக்கு அனர்த்தம் ஏற்படலாம். இதற்கு பல காரணங்கள் உள்ளன.
හේතු කාරණා කිහිපයක් එක්ක.
செயற்கையாக நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நிலைமையின் கீழ் வேறு வகையான உணவு வகைகளுக்கு பழக்கப்பட்டிருந்தது.
එකක් තමයි මේ සත්වයා පරිසරය නිර්මාණය කරපු තත්ත්වයක් යටතේ
மற்றைய விடயம் இயற்கையாகவே இந்த விலங்கு மரபணு ரீதியாகவும் இயற்கையை வெற்றி கொள்ளக்கூடிய ஒன்றல்ல என்பதாகும்.
ඒක එක කාරණාවක් වෙනවා. අනිත් කාරණා තමයි මේ සත්වයා ස්වාභාවිකවම මෙයාට ජානමය වශයෙනුත් මෙයා ස්වාභාවික පරිසරයේ ජය ගන්න පුළුවන් තත්ත්වයක ඉන්න සත්වයෙක් නෙවෙයි.
கொஸ்கொட ஆமைகள் பராமரிப்பு நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நான்கு வெள்ளை ஆமைகளில் ஒரு ஆமை நேற்று இரவு இறந்துள்ளது. இறந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய இந்த இறந்த ஆமையையோ அல்லது மற்றைய வெள்ளை ஆமைகளையோ படப்பிடிக்கவோ அல்லது ஒளிப்பதிவு செய்யவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடரும் நமது newsfirst செய்திகளில் வழங்க காத்திருக்கிறோம். newsfirst செய்திகளுக்காக ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், தெஹிவல மிருக காட்சி சாலையிலிருந்து.